கோவாவில் நடந்த சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தை சேர்ந்த ட்ரீம் கேச்சர் அகாடமி மாணவர்கள் தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவாவில் நடைபெற்ற சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் வேங்கைவாசலில் உள்ள ட்ரீம் கேச்சர் அகாடமியில் பயிற்சி பெற்ற 32 மாணவர்கள் தலைமை பயிற்சியாளரும் ட்ரீம் கேச்சர் அகாடமியின் நிறுவனருமான சிகான் முத்துக்குமார் தலைமையில் கோவாவில் சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டனர். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, நேபாளம் உள்ளிட்ட நாடுகளின் 14 மாநிலத்திலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்றனர். போட்டியில் வேங்கைவாசல் ட்ரீம் கேச்சர் அகாடமியை சேர்ந்த 32 மாணவர்கள் கலந்து கொண்ட போட்டியில் 10 தங்கப்பதக்கம், 7 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வெற்றி பெற்று சென்னை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சந்தன மாலை, சால்வை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்து அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரீம் கேச்சர் அகாடமியின் நிறுவனர் சிகான் முத்துக்குமார் பேசுகையில், எனது அகாடமியில் பயின்று 10 தங்கம், 7 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்தியாவிலிருந்து அதிகப்படியான மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். கராத்தே போட்டியில் நேபாளமும், சிலம்பத்தில் மலேசியா, சிங்கப்பூர் நாடுகள் கடுமையாக இருந்தது. இருப்பினும் 60 நாட்கள் கடுமையான பயிற்சியினால் எங்கள் மாணவர்கள் வெற்றி பெற்றது மகிழ்ச்சியை அளிக்கிறது எனவும், எங்களது கோரிக்கை என்னவென்றால் இனிவரும் 2 போட்டிகளில் ஆசிய அளவில் நடைபெற இருப்பதால் அரசு ஊக்குவித்து உணவு மற்றும் பயண செலவுகளை ஏற்று ஊக்கத்தொகை வழங்க வேண்டுமென கோரிக்கையை முன்வைத்தார்.
வணக்கம், என்னுடைய பேர் ஷிகான் முத்துக்குமார். வேங்கைவாசலில் உள்ள ட்ரீம் கேச்சர் அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் மற்றும் நிறுவனராக நான் இருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் 32 பேர் வந்து கோவாவில் நடைபெற்ற சர்வதேச கராத்தே மற்றும் சிலம்ப போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் சிலம்பத்தில் 18 மாணவர்களும் கராத்தேயில் 16 மாணவர்களும் இதில் கலந்து கொண்டனர். இதில் 10 தங்கப்பதக்கம் மற்றும் 7 வெள்ளி மற்றும் 2 வெண்கலப் பதக்கங்களை மாணவர்கள் வென்றுள்ளனர்.
எந்தெந்த கண்ட்ரிலாம் கலந்துட்டாங்க?
இதில் வந்து பார்த்திங்கன்னா நேபாள், ஸ்ரீலங்கா அண்ட் மலேசியா, சிங்கப்பூர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. மேலும் இந்தியாவிலேருந்து அதிகப்படியான மாணவர்கள் வந்திருந்தாங்க.
எந்த கண்ட்ரியோட பசங்க ரொம்ப டஃப்பாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கராத்தே போன்ற போட்டிகள் வந்து நேபாள் அந்த மாதிரி நாடுகள்கிட்ட கொஞ்சம் கடுமையாக இருந்துச்சு. சிலம்பம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் டீமும் மலேசியா டீமுமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் கடுமையான போட்டியாக தான் இருந்தாங்க. அதுலேயும் நம்ம மாணவர்கள் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 நாளுக்கு மேலே பயிற்சி எடுத்ததுனால அவங்க இதில் நிறைய பதக்கங்களை வெற்றி பெறதுக்கும் இது வாய்ப்பாக இருந்துச்சு.
ஓகேவா?
வேற ஏதாவது கோரிக்கை ஏதாவது கொடுங்க கவர்மெண்ட்டுக்கு?
கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 2 போட்டிகள் நடைபெற இருக்குது வருகின்ற ஏப்ரல் மே மாதத்தில் பார்த்திங்கன்னா. அது வந்து பார்த்திங்கன்னா ஆசிய அளவில் உள்ள சிலம்ப போட்டியாக அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்கள் தகுதியாக இருக்காங்க. இந்த ஃபெடரேஷன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு சிறிய தொகை வந்து தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்றபடி எல்லா போட்டிகளுக்கான அனைத்து செலவு, மாணவர்களுக்கான பயண செலவு மற்றும் உணவு, தங்குமிடம் எல்லாமே வந்து பெற்றோர்களுடைய சப்போர்ட்னாலையும் ஃபெடரேஷனுடைய சப்போர்ட்னாலையும் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஏதாவது உதவித்தொகையோ ஏதாவது வழங்குனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது என்னோடய கோரிக்கையாக நான் வைக்கிறேன்.
நான் வந்து ட்ரீம் கேச்சர் அகாடமிலேருந்து வரேன். நானும் எங்கள் மாஸ்டரு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்கோம். நாங்கள் கோவாவில் வந்து ஒரு கடுமையான போட்டியில் வந்து வின் பண்ணியிருக்கோம். நான் வந்து கராத்தேல வந்து செகண்ட் ப்ரைஸ், அப்புறம் சிலம்பமில் டபுள் ஸ்டிக் சிங்கிள் ஸ்டிக்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ். நான் வந்து கடுமையான போட்டினா சிலம்பம்லேயும் கராத்தேலையும் மலேசியா அப்புறம் சிங்கப்பூரில்.
எவ்வளோ வருஷமா நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்றீங்க? உங்களுக்கு எப்படி பிடிச்சது இந்த கராத்தே?
எனக்கு வந்து கராத்தே பிடிச்சதுன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிலம்பம் வந்து அது வந்து அந்த வாகா சுற்றுறனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த எனக்கு வந்து எங்கள் மாஸ்டரையும் ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப நல்லா சொல்லித் தருவாங்க.
ஓகே.
ஹர்ஷன் பாய் ஒரு.